மக்கள் பிரச்சினைகளை பணத்திற்காக விற்பனை செய்வதிலேயே பலரும் ஆர்வமாக உள்ளனர். இவ்வாறான ஒரு நிலையில் நேரடியாக எம் உணர்வுகளை தொடும் ஒரு விடயம் குறித்தே இன்று நாம் கவனம் செலுத்தவுள்ளோம். செவிமடுங்கள். புலம்பெயர் தொழிற்றுறையில் மறைந்துள்ள பலம் என்னவென்று அனைவருக்கும் கூறுவதே எமது நோக்கம். சற்று சிந்தியுங்கள். நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாரிய பங்களிப்பை வழங்கும் புலம்பெயர் தொழிலாளர்கள் தமது உறவுகளுடன் சந்தோஷமாக வாழ வேண்டிய சிறந்த காலப்பகுதியை கடல் கடந்து தன்னந்தனியாக கழிக்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையிலான தீர்மானங்கள் எட்டப்படுகின்றனவா? இல்லை. அவர்களை ஒதுக்கி வைத்துள்ள ஒரு உலகையே நாம் காண்கிறோம். யாரோ ஒரு மூன்றாம் தரப்பு நபர் எடுக்கும் தீர்மானங்களுக்கேற்ப நாம் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் செய்ய வேண்டிய தொழில், செல்ல வேண்டிய இடம், பெற வேண்டிய சம்பளம், பின்பற்ற வேண்டிய தொழில் நிபந்தனைகள், பணம் அனுப்ப வேண்டிய முறை என அனைத்தையும் மூன்றாம் தரப்பினரே தீர்மானிக்கின்றனர். வயிற்றுப்பசியை போக்கிக் கொள்ளவே இவ்வளவு ஓட்டமும். நாம் விரும்பிய வாழ்க்கையை அடைய நாம் பாடுபட்டது மிகவும் குறைவுதான். இன்று நேற்றல்ல, பல தசாப்தங்களாக இதனைத்தானே நாம் அனுபவித்து வருகிறோம். எமது வாழ்க்கையை வளப்படுத்த இதுவரை நாம் மூன்றாம் தரப்பினரில் தங்கியிருந்தோம். அது போதுமல்லவா? உங்கள் முன் தோன்றும் தடைகளை தகர்த்து தீர்மானம் எடுக்கும் மேசையில் நீங்கள் அமரும் தருணம் இது. எமது உரிமைகளை எவரும் தட்டில் வைத்து தரப்போவதில்லை. எமது உரிமைகளை நாமே போராடி பெற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். அதிகாரமும் பன்முகத்தன்மையும் கொண்ட இக்குழுவை பாருங்கள். புலம்பெயர் தொழிற்றுறையில் தீர்மானம் எடுப்பதற்கு, புலம்பெயர் தொழிலாளர்களின் பிரதிநிதித்துவத்திற்காக வாதிடுவதற்கு வலுவான தரப்பின் அவசியத்தை அவர்கள் வலியுறுத்துகின்றனர். புலம்பெயர் தொழிலாளர்களாகிய நாம் ஒன்றுபடுவதற்கான சரியான தருணம் இதுவேயாகும். புலம்பெயர்ந்தோர் சங்கங்களாவன புலம்பெயர் தொழிலாளர்களின் உரிமைகள், பாதுகாப்பு மற்றும் அபிவிருத்தி என்பவற்றுக்காக முன்னிற்கும் கிராமிய மட்ட அமைப்புகளாகும். அவ்வமைப்புகள் மாவட்ட ரீதியாக மேலும் வலுவடைந்து தேசிய ரீதியாக அனைத்து புலம்பெயர் தொழிலாளர்களின் குரலாக தற்போது வளர்ச்சியடைந்து வருகிறது. புலம்பெயர்ந்தோரின் குரல்கள் வலையமைப்பானது புலம்பெயர் தொழிலாளர்களுக்கானது என்பதற்கு அப்பாற் சென்ற வேலைத்திட்டமாகும். அனைவருக்கும் நீதியும் நியாயமுமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு தொழிற்சங்கங்கள், சிவில் அமைப்புகள், அரச அதிகாரிகள், சட்டத்தரணிகள், தொழில்சார் நிபுணர்கள் மற்றும் சமூக மாற்றத்திற்காக பாடுபடுபவர்களை ஒன்றிணைத்து செயற்படுகிறது. எமது அன்புக்குரிய புலம்பெயர் தொழிலாளர்களே, நாம் புலம்பெயர்ந்தோர் வலையமைப்பிற்கு ஆதரவாக ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம். எம்மால் தடைகளை உடைத்தெறிய முடியும், தவறான புரிதல்களை களைய முடியும். அது மாத்திரமன்றி ஒவ்வொரு புலம்பெயர் தொழிலாளருக்கும் வெற்றிக்கான நியாயமான பாதையை காட்டும் உலகை கட்டியெழுப்ப முடியும். மாற்றம் என்பது உங்களில் ஆரம்பமாகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்களும் இன்றே புலம்பெயர்ந்தோரின் குரல்கள் வலையமைப்பில் இணையுங்கள். அனைவரின் உழைப்பையும் மதிக்கும், ஏற்றுக்கொள்ளும், ஒவ்வொருவரையும் கௌரவத்துடன் நோக்கும் எதிர்காலத்தை உருவாக்குவோம்.